Sethupathi IPS படத்தில் வருவது போல் கப்பலில் வேலை வாங்கி தருவதாக கூறி காரைக்காலை சேர்ந்த கப்பல் பொறியாளரை ஏமாற்றிய நாகர்கோவிலை சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். காரைக்கால் அடுத்த காரைக்கால் மேடு பகுதியை சேர்ந்தவர் 22 வயது தயாளன் ஈஸ்வரன். கப்பல் பொறியாளரான இவருக்கு கப்பலில் வேலை வாங்கி தருவதாக கூறி மர்ம நபர் ஒருவர் அணுகியுள்ளார். இதனை நம்பிய தயாளன் ஈஸ்வரனிடம் மெடிக்கல் செக்கப், விசா உள்ளிட்டவை எடுக்க உடனடியாக பணம் அனுப்ப கேட்டுள்ளார். தயாளனும் நம்பி 3 முறையாக 69,000 ரூபாயை வங்கிக் கணக்கு மூலம் செலுத்தியுள்ளார். இதனையடுத்து தனது சித்தப்பாவுடன் சென்னை சென்று அந்த மர்ம நபரை தொடர்பு கொண்டபோது அவர் தொலைபேசியை எடுக்காததால் தான் ஏமாற்றப்பட்டதை தயாளன் ஈஸ்வரன் உணர்ந்தார். இதனையடுத்து தயாளன் ஈஸ்வரன் மற்றும் அவரது சித்தப்பா காரைக்கால் சைபர் கிரைம் மற்றும் நகர காவல் நிலைய போலீசாரிடம் புகார் கொடுத்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அந்த மர்ம நபர் காரைக்கால் பகுதிக்கு வந்துள்ளார். இதையடுத்து அவரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் நாகர்கோவில் பகுதியை சேர்ந்த சேஷு விக்னேஷ் தார்வின் என்பது தெரியவந்தது. இவர் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் இதேபோல பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மீனவ கிராமங்களுக்கு சென்று அங்குள்ள இளைஞர்களுக்கு கப்பலில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து சேஷு விக்னேஷ் தார்வினை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.